திரு அண்ணாமலை பேசுகின்ற பொழுது அவர் சொல்லுகின்றார் என்னுடைய தலைவர்களின் முதன்மையான தலைவராக பசுமன் முத்துராமலை கே தேவரை வைத்திருக்கிறேன் என்று சொன்னானே ஒரு திமுக காரனை சொல்ல சொல்றா டேய் ஒரு அதிமுக காரனை சொல்ல சொல்றா ஒரு கம்யூனிஸ்ட் காரனை சொல்ல சொல்றா ஒரு மாநில தலைவர் பசுமன் முத்துராமலை தேவர்தான் என்னுடைய முழு முழு கடவுள் என்று சொல்லி ஒரு கட்சி காரனை சொல்ல சொல்றா சொன்னா என்ன அந்த சாதிகாரை ஓட்டு போட மாட்டான் இந்த சாதிகாரை ஓட்டு போட மாட்டான் அதனால் சொல்கிறதுக்கு நாடு நாடொடிக்கு வந்த நாடோடிக் கூட்டம் அது திருட்டு ரயில் ஏறி வந்து இந்த தமிழ்நாட்டை திருடி வைத்து கொண்டு மக்களை தினம் தினம் சித்திரவை செய்து கொண்டிருக்கிறது அப்படிப்பட்ட கட்சியில் இருந்து கொண்டு சனாதன தர்மத்தை எதிராக பேசுவதும் இந்து மதத்தை இந்திய தேசத்தையும் இழிவாக பேசுவதும் எண்ணற்ற தேசபக்தர்களால் இந்த தேசத்திற்கு சுதந்திரம் பெற்று கொடுத்த இந்த தாய் திருநாட்டை பழித்து பேசுவதும் எப்படி உங்களுக்கெல்லாம் துணி வருகிறது என்று சொன்னால் உங்களால் தான் தேர்தல் வந்துவிட்டால் பள்ளி இழுத்து ஐநூறு ரூபாய் பெற்றுக் கொள்கிறோமே அந்த தைரியத்தில் தான் இது போன்ற கலுசடைகளை எல்லாம் பேசி வருகிறது இந்தியான்னு ஒரு நாடு இல்லை இவ எங்கிருந்து தான் வந்தானே தெரியல இந்தியா என்ற ஒரு நாடு இல்லை இந்தியா இந்து என்ற ஒரு மதம் இல்லை என்றெல்லாம் பேசுறானே இவன் என்ன கான்ஸ்டியூஷன்ல அமைச்சராக இருக்கிறான் பட்டியல் இனத்தில் ஹிந்து இல்லைன்னா ஜாதி இல்லை மதம் மாறிட்டா ஜாதி இல்ல நீ இந்து கான்ஸ்டியூஷன்ல நின்றுகிட்டு இந்த மதம் இல்லைன்னு சொல்றான் இதை ஏன் உச்ச நீதிமன்றம் வந்து அவன் பதவியை பறிக்க கூடாது அதை செய்யாது சமூக நீதி பேசக்கூடிய ஆண்டிபுத்த ராஜா தம்பி அவர்களே நீங்க ஸ்டாலின் பக்கத்தில் ஒரு திரையரங்கில உட்கார போனீங்க என்ன ஆச்சு சேர தூக்கிட்டாங்க அடிச்சாலே காக்க மாட்டேன் நம்மளால போலீஸ் அடிக்க கூடாது போயிடுவாங்க ஏன்னா முல்லை மாதிரி முடிச்ச வைக்க எல்லா தான் அவனை அடிச்சா யாருக்கு வலிக்கும் ஸ்டாலினுக்கு வலிக்கும் இளைஞரணி தலைவர் உதயநிதிக்கு வலிக்கும் இப்படி திருட்டு பயில பத்தாண்டு காலமாக ஆட்சியில் இல்லாமல் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அராஜகம் தமிழ்நாட்டில் கட்ட பஞ்சாயத்து தமிழ்நாட்டில் காவல்துறையின் கைகள் கட்டப்பட்டு இருக்கிறது வாக்குறுதிகள் இங்க இருக்கக்கூடிய தாய்மார்களை கேட்கிறேன் ஐந்து சவரனுக்கு வட்டி இல்லா கடன் சொன்னாங்க நகை கடனை ரத்து பண்றோம் சொன்னாங்களே செஞ்சாங்களா அனைத்து குடும்ப தலைவருக்கும் ஆயிரம் ரூபான் சொன்னாங்களே அதுக்கப்புறம் அந்த ஆயிரம் ரூபா கொடுக்கறதுக்கு என்ன சொன்னாங்க தகுதி வாய்ந்த குடும்ப பெண்களுக்கு ஆயிரம் நம்ம வீட்டு பொம்மளையில் தகுதி பார்த்து பேசக்கூடிய தகுதி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிறதா தகுதி வாய்ந்த பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் நீட்டு ரகசியம் நீட்டை ரத்து செய்வோம் என்று சொன்னார்களே உங்கள் பேச்சை கேட்டு இன்று வரைக்கும் இளம் குழந்தைகள் நீட்டுக்கு படிக்காமல் பரிசில தோல்வி அடைந்து மரணத்தை கொண்டிருக்கிறார்களே அதற்கு யார் காரணம் இந்த சின்ன எஜமான் உதயநிதி காரணம்

என்ன இந்த ஆட்சி வந்ததற்கு அப்புறம் மூவாயிரத்து மேற்பட்ட கொலைகள் நடந்திருக்கு வருடத்திற்கு ஆயிரம் கொலைகள் நடந்திருக்கிறது சட்ட ஒழுங்கு போதைப் பொருள் அதிகமாக விற்கக்கூடிய மாநிலம் என்ற முதல் பட்டியலில் தமிழ்நாடு இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் சாதனையை பேசுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி தராதாரம் இருக்கிறது சாதி அவர் யார் திமுகவினுடைய கட்சியினுடைய உயர் பொறுப்பாளர் இந்த நாட்டினுடைய உயர் பதவியில் இருக்கக்கூடிய டிஐஜி அவர்கிட்ட போய் அவார்டு வாங்கியிருக்கார் ஜாப்பர் சாதிக் மூவாயிரத்தி நானூறு கோடி ரூபாய்க்கு மூவாயிரத்தி நானூறு கிலோ கோடிக்கு மேம்பா மேலாக ஒரு போதைப் பொருள் தமிழ்நாட்டிலே உழவு வருகிறது என்று சொன்னால் நாம் இருவர் நமக்கு இருவர் என்று சொன்னார்கள் நாம் இருவர் நமக்கு ஒருவர் என்று சொன்னார்கள் நாமே குழந்தை நமக்கேன் குழந்தை என்று சொல்லுகின்ற இந்த திராவிட மாடல் அரசாங்கம் இன்னைக்கு ஒரு ஒரு பிள்ளையை பெற்று வச்சிருக்கோம் அவன் பள்ளிக்கூடத்திற்கு படிக்க போறானா கஞ்சா குடிக்க போறானா இல்லை போதைப் பொருளை அனுபவிக்க போறானா தெரியல எத்தனை கொலைகள் தமிழ்நாட்டில் நடப்பதற்கு காரணம் இந்த போதை வஸ்துக்கள் தான் நேற்றைக்கு பாண்டிச்சேரியில ஏழு ஏழு மிருகங்கள் பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்து சாக்கடையிலே போட்டிருக்கிறார்கள் இதற்கு என்ன காரணம் இந்த போதை நாங்கள் ஆட்சிக்கு வந்த மதுவிலக்கை கொண்டு வருவோம் என்று சொன்னார்களே அக்கா கனிமொழி அக்கா பேசுகின்ற பொழுது ஒருவர் பைக் செட்டு மேலே ஏறி நிற்கிறார் சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க அண்ணன் இறங்குங்க சார் இறங்குங்க தம்பி இறங்குங்க தயவு செய்து இறங்குங்க நாங்க இதைத்தானமா சொன்னோம் நீங்க தானே மேடை சொன்னீங்க தேர்தலுக்கு முன்பாக இளம் உதவிகள் இந்த நாட்டிலே அதிகரித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னீர்களே அந்த நேரத்திலே கூட உங்களுக்கு உரைக்கவில்லையா ஒருவன் ஏறி நிற்கிறானே மேலே அப்பொழுது கூட உங்களுக்கு உரைக்கு எழுது இந்த குற்றவாளிகள் ஜாபர் ஏன் இன்ன வரைக்கும் தமிழ்நாடு அரசாங்கம் கைது செய்யவில்லை ஒருவர் திரைப்பட இயக்குனர் பகிரங்கமாக என்னுடைய தூரத்து சொந்தம் என்று சொல்லுகின்றார் என்னை கேட்காமல் எந்த தொழிலும் செய்ய மாட்டார் என்றும் சொல்லுகின்றார் ஆனால் ஏன் அமீர் இன்ன வரைக்கும் கைது செல்லவில்லை கைது செய்யப்படவில்லை எங்களுடைய மார்க்கம் மது போதை விபச்சாரத்திற்கு எதிரான மார்க்கம் என்று சொல்லுகின்றாரே அமீர் ஜாபர் ஜாதிக்கு எந்த மார்க்கத்தை சேர்ந்தவர் ராமநாதபுரத்தில் கடல் அட்டையை கடத்தி வருகிறார்கள் கீழக்கரை பாய்கள் எல்லாம் அப்பொழுது காவல்துறை சேர்ந்தவர்கள் தட்டுகிற தடுக்கிறார்கள் பதினெட்டு காவலர்களை கொத்துயிரும் உயிரும் அடித்து ராமநாதபுரம் மருத்துவமனையில் கடந்தார்களே அன்றைக்கு பாபு என்ன செய்தார் அவர்களை வாங்க சொன்னார் வாங்க சொன்னார் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் போதைப் பொருட்கள் தலைவிரித்து ஆடுகிறது என்று சொன்னால் தென் தமிழ்நாட்டிலே கொலைக்கும் கொள்ளைக்கும் கற்பழிப்புக்கும் காரணமான அந்த போதைப் பொருள்களை தடை செய்வதற்கு உங்களுக்கு துப்பு இல்லை திராணி இல்லை இந்த நாட்டினுடைய உளவுத்துறையுடைய டிஐஜி யாரோட சுத்து பயணம் போறாரு இந்த நாட்டினுடைய முதலமைச்சரோட பிலிப்பைன்ஸ் போறார் எதுக்கு போறாரு அவரு இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டில் நேற்றுக்கு ராமேஸ்வரத்தில் நூத்தி எட்டு கிலோ போதைப்பொருள் பொருள் சிக்கிருக்கு அதோட மதிப்பு ஆறாயிரம் கோடின்றாங்க ஐம்பது கிலோ ஹெராயின் பொருள் மதுரை ரயில்வே ஜங்ஷன்ல கைப்பற்றப்பட்டிருக்கு அதோட மதிப்பு பல கோடி இவ்வளவு பிரச்சனை தமிழ்நாட்டில் நடந்து பிறகும் பொருட்கள் என்ன செஞ்சுக்கிட்டு பணி என்ன காவல்துறையின் கைகள் கட்டப்பட்டு இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தில் இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இங்க காவலர் இருக்காங்க கூப்பிட்டு தனியா கூப்பிட்டு சொல்ல மாட்டாங்க இவர்கள் ஆட்சிக்கு வந்த மறுதனம் இவர்கள் போட்ட உத்தரவு காவல் நிலையத்தில் பயன்படுத்தக்கூடாது குற்றவாளிகளை அடிக்க கூடாது ஆறு மணிக்கு மேல யாரையும் கூட்டிட்டு வரக்கூடாது கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் விழுக்காடுகள் காவல்துறையில பணியிடம் இல்லாமல் நிரப்பப்படாமல் இருக்கிறது அடிச்சாலே கேட்க மாட்டான் அடிச்சாலே கேட்க மாட்டான் நம்மளு போலீஸ் அடிக்க போலீஸ் கையில் அவங்க வீட்டுக்கு போயிருவாங்க ஏன்னா முள்ள மாறி முடிச்ச வைக்க எல்லா பயில யாரு இவர் தான் அவன் அடிச்ச யாருக்கு வலிக்கும் ஸ்டாலினுக்கு வலிக்கும் இளைஞரணி தலைவர் உதயநிலைக்கு வலிக்கும் இப்படி திருட்டு பயில பத்தாண்டு காலமாக ஆட்சியில் இல்லாமல் ஆட்சிக்கு வந்ததற்கு அராஜகம் தமிழ்நாட்டிலே கட்ட பஞ்சாயத்து தமிழ்நாட்டிலே காவல்துறையின் கைகள் கட்டப்பட்டிருக்கிறது முன்னால் டிஐஜி சைலேந்திர பாபு என்ன செஞ்சுட்டு போனாரு நல்ல மனிதர் கொய்யாப்பழம் சாப்பிடுங்க கரும்பு ஜூஸ் குடிங்க சைக்கிளில் போங்க அவர்தான் அவர் மக்கள் மேலே வைத்திருந்த அக்கறை இன்றைக்கு தமிழ்நாட்டில் போதைப் பொருள் சராசரியாக கிடைக்கிறது என்று சொன்னால் இந்த திராவிட கழகத்தில் ஒரு பிள்ளை ஒரு சின்ன பிள்ளை மக வயசு அந்த பிள்ளை பேசும் ஆர் எஸ் எஸ் காரணம் இந்து முன்னணிக்காரன் தான் கஞ்சாவிக்கிறான் ஆனால் இன்றைக்கு கஞ்சாவிப்பதும் திமுக காரன் இளைஞரணி பொறுப்பாளர்கள் எத்தனை பேர் இங்கே தமிழ்நாட்டிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் இன்னொருத்தர் இருக்கார் ஆண்டி முத்துராஜா சமூகநீதி போராளி ஆண்டி முத்துராஜா அவங்க அப்பாவை புதைச்சிட்டு அது மேல சிவலிங்க வச்சு வழிபடுவாரு அவன் பொண்டாடியை புதைச்சிட்டு சிலுவையை வச்சு வழிபடுவாரு ஆனா சாமியே பேசக்கூடிய ஆண்டி முத்துராஜா அதெல்லாம் ஒரு கரெக்டாக ஒரு ஒன்றே முக்கால் அடி இருந்துக்கிட்டு அவனுக்கு வாய் இருக்குன்னு என்னென்னலாம் பேசுறான் வாய் இருக்குன்னு அவன் என்னென்னலாம் பேசுறான் எம் பெருமான் ஸ்ரீராமனை பழித்து பேசுகின்றான் இந்த பாரத தாயை பழித்து மிருகங்களாக வைக்கப்பட்டிருக்கிறது என்ன காரணம் மயில் வாகனம் சிம்ம வாகனம் யானை வாகனம் என்று எதற்காக அப்படி வைக்கிறோம் என்று சொன்னால் அதுதான் ஜீவகாரணியம் இந்து சனாதன தர்மம் என்பது மனித மனிதனை போல் விலங்கை மேசி என்பதற்காகத்தானே அதை சொன்னார்கள் அவன் சொல்றான் இன்னைக்கு இந்தியான்னு ஒரு நாடு இல்லை இவன் எங்க தான் வந்தானே தெரியல இந்தியா என்ற ஒரு நாடு இல்லை இந்தியா இந்த ஒரு மதம் இல்லை என்றெல்லாம் பேசுறானே இவன் என்ன கான்ஸ்டிடியூஷன்ல அமைச்சரா இருக்கிறான் பட்டியல் இனத்துல ஹிந்து இல்லைன்னா ஜாதி இல்ல மதம் மாறிட்டா ஜாதி இல்ல நீ இந்து கான்ஸ்டியூஷன்ல நின்றுகிட்டு இந்து மதம் இல்லைன்னு சொல்றான் இதையே உச்சநீதிமன்றம் சோமட்டாக வந்து அவன் பதவியை பறிக்க கூடாது அதை செய்யாது சமூகநீதி பேசக்கூடிய ஆண்டிமுத்துராஜா தம்பி அவர்களே நீங்க ஸ்டாலின் பக்கத்தில் ஒரு திரையரங்குலே உட்கார போனீங்க என்ன ஆச்சு சேரை தூக்கிட்டாங்க நீ சமூகநீதி பேசு முதல்ல ஸ்டாலின் பக்கத்தில் போய் உட்கார்ந்து பேசு எத்தனை ஆண்டு காலம் ஆனாலும் தலைவராக முடியுமா இல்ல திமுக அந்த குடும்பத்தை தவிர உங்களால் அடுத்த கட்ட நகர்வுக்கு போக முடியுமா உயர் பதவிக்கு போக முடியுமா முடியாது ஏனென்று சொன்னால் அது ஒரு குடும்ப கட்சி எப்படிப்பட்ட குடும்ப கட்சி நாடு பிடிக்க வந்த நாடோடி கூட்டம் அது திருட்டு ரயில் ஏறி வந்து இந்த தமிழ்நாட்டை திருடி வைத்துக் கொண்டு மக்களை தினம் தினம் சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறது அப்படிப்பட்ட கட்சியில் இருந்து கொண்டு சனாதன தர்மத்தை எதிராக பேசுவதும் இந்து மதத்தை இந்திய தேசத்தையும் இழிவாக பேசுவதும் எண்ணற்ற தேசபக்தர்களால் இந்த தேசத்திற்கு சுதந்திரம் பெற்றுக் கொடுத்த இந்த தாய் திருநாட்டை பழித்து பேசுவதும் எப்படி உங்களுக்கெல்லாம் துணி வருகிறது என்று சொன்னால் உங்களால் தான் தேர்தல் வந்துவிட்டால் பல்லிழித்து ஐநூறு ரூபாய் பெற்றுக் கொள்கிறோவே அந்த தைரியத்தில் தான் இது போன்ற கலுசடைகள் எல்லாம் பேசி வருகிறது இந்த கலுசடைகள் பேசுவதற்கு காரணம் அவன் கொடுக்கும் ஐநூறு அவன் ஏளனத்திற்கு எதையும் பேசக்கூடிய நிலைக்கு வருகிறான் என்று சொன்னால் காரணம் நாம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் மதுரை பொதுக்கூட்டத்திலே பசுமன் முத்துராமலிங்க தேவரோடு பாரதத்தின் தேச தந்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை எங்களுடைய அண்ணாமலை அவர்கள் ஒப்பிட்டு பேசினார் என்ன தவறு இருக்கு கலைஞரோட ஒப்பிட்டு பேசினா தாண்டா தப்பு பெரியாரோட ஒப்பிட்டு பேசினா தாண்டா தப்பு பாரத பிரதமர் நரேந்திர மோடியோட தேவரோடு ஒப்பிட்டு பேசுவதில் என்ன தவறு இருக்கிறது வங்கத்து செய்ய நேதாஜியை குருவாக கொண்டவர் பசுமணி முத்துராமலிங்க தேவர் இந்த தேசத்தை தெய்வீகமாக இரு கண்களாக போற்றி பாதித்தவர் பசுமன் முத்துராமலிங்க தேவர் இந்த கூட்டத்தில் இருக்கிறவன் ஒவ்வொருவனும் யாரெல்லாம் இந்த தேசத்தை நேசிக்கிறீர்களோ இந்த தனாதன தர்மத்தை ஏற்றுக்கொள்கிறீர்களோ இந்த சனாதன தர்மத்தை யார் உள்வாங்கிறீர்களோ எல்லாருமே தேவர் தான் நீ நானுமே தேவரா இந்த நாட்டினுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஏன் தேவரோடு ஒப்பிட்டு பேசக்கூடாது திடீர் பட்டாளர் வந்தான் டூ ஹண்ட்ரட் ஊபிஸ் இருக்காம்பாரு அதோடு அப்பா தேவர் எவரும் பிள்ளையாளு அவர் நரேந்திர மோடியோட ஒப்பிட்டு பேசுறாரு தேவர் என்ன செய்தார் இந்த மக்களை நேசித்தார் இந்த மண்ணை நேசித்தார் இந்த தர்மத்தை நேசித்தார் அதைத்தான் மோடியை நேசிக்கிறார் அதனால அவர் தான் தேவர் நான் சொல்றேன்டா இந்த மண்ணை மக்களின் தர்மத்தை எவனால் நேசிக்கிறானோ அவன் தான் தேவர் தான் ஏன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி இருக்க கூடாது அந்த பெருமை கூட அவருக்கு வந்துடக்கூடாது ஏன் அவரை சாதிய பட்டத்துக்குள்ளேயே வச்சிருக்கணும் அந்த சாதிக்குள்ளேயே வச்சிருக்கணும் தான் தேவரோட ஒப்பிட்டு பேசினதை கூட அவனால் பொறுத்துக்கிற முடியல திரு அண்ணாமலை பேசுகின்ற பொழுது அவர் சொல்லுகின்றார் என்னுடைய தலைவர்களின் முதன்மையான தலைவராக பசுமன் முத்துராமலைக்கு தேவரை வைத்திருக்கிறேன் என்று சொன்னானே ஒரு திமுக காரனை சொல்ல சொல்றான் டேய் ஒரு அதிமுக காரனை சொல்ல சொல்றான் ஒரு கம்யூனிஸ்ட் காரனை சொல்ல சொல்றான் ஒரு மாநில தலைவர் பசுமன் முத்துராமலிங்க தேவர் தான் என்னுடைய முழு முத கடவுள் என்று சொல்லி ஒரு கட்சிக்காரனை சொல்ல சொல்றான் சொன்னா என்ன ஆகும் அந்த ஓட்டு போட மாட்டான் இந்த சாதிகார போட மாட்டான் அதனால சொல்றதுக்கு நான்காயிரம் நாட்கள் சிறையில் இருந்தாரோ பசுமன் முத்துராமலிங்க தேவர்தான் எனக்கு தேவை வாக்கு இல்லை என்று நீ சொல்ல முடியுமா நீ சொல்லுவியா சொல்ல மாட்டேன் காரணம் உங்களுக்கு தேவை வாக்கு தொடர்ந்து உதயநிதி ஸ்டாலின் எனக்கு நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் காரி துப்பி இருக்கு எதுக்கு தெரியுமா இந்து இந்து ஒழிப்பு போற மீட்டிங்ல போய் பேசி சனாதனத்திற்கு எதிராக பேசியதற்காக உச்ச நீதிமன்றம் ஸ்டாலின் காரி துப்பி இருக்கு நீ நாட்டினுடைய அமைச்சராக இருக்கிற இந்த நாட்டினுடைய அமைச்சராக இருந்து கொண்டு நீ எப்படி சனாதன தர்மத்தை பேச முடியும் கேட்டதுக்கு இவங்க மன்னிப்பு கேட்கறதுல பலைய கல்யாண தெரியுமா சட்டபேத அம்பேத்கர் புத்தகத்தை பெரியார் என்ற ஒரு நபர் ராமசாமி சென்னையில சட்டத்தை எரித்தார் சட்டத்தை எரித்த உடனே நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்த வைக்கப்பட்ட பொழுது அந்த நீதிமன்றத்தில் சொன்னது நான் சட்டத்தில் எரிக்கலைங்க வெறும் பேப்பரை அரு இவங்களோட அப்பேன் ராமசாமி சொன்ன வார்த்தை அதே மாதிரி என்ன சொல்லுவார் நான் அப்படி எல்லாம் பேசவே இல்லைங்க ஏன் பார்பையும் பண்ணிட்டாங்க ஏதோ வாய்ஸை பார்த்துட்டாங்கன்னு தான் சொல்லுவாங்க இவங்க மன்னிப்பு இருக்கிறது தயங்க மாட்டாங்க உலகத்திலே ஒரு ஈத்திர கூட்டம் இந்த கூட்டம் இந்த நாட்டில் தொடர்ந்து வன்முறைகள் பெருகி வருகிறது என் மண் எண் மக்கள் யாத்திரையிலே ஒரு மாற்றத்தை காண தமிழ்நாடு பட்டி தொட்டி எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் நடந்து போகின்ற பொழுதெல்லாம் ஒரு நடிகர் பின்னால் கூட்டம் போக இல்லை ஒரு கூட்டம் போக பார்த்திருப்போம் திரு அண்ணாமலை அவர்கள் இப்பொழுதுதான் இந்த மாநிலத்தினுடைய தலைவராக வந்தார் ஆனால் அவரை காண்பதற்கு கொட்டும் மலையிலும் சுட்டரிக்கும் மேலிலும் எண்ணற்ற மக்கள் கூவி நிற்கிறார்கள் என்று சொன்னால் கூடி நிற்கிறார்கள் என்று சொன்னால் இந்த தமிழகத்திற்கு ஒரு மாற்றத்தை வேண்டும் என்பதுதான் மக்களுடைய சிந்தனையாக இருந்து கொண்டிருக்கிறது மக்கள் இந்த தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் திராவிட அரசியலுக்கு இல்லாத ஒரு மாற்றத்தை வேண்டும் என்பதற்காகத்தான் திரு அண்ணாமலை அவர்களுடைய யாத்திரையில் எத்தனை குழந்தைகள் எத்தனை தாய்மார்கள் எத்தனை முதியவர்கள் நடக்க முடியாதவர்கள் கூட தவறு வந்து திரு அண்ணாமலை அவர்களை சந்தித்தார்கள் என்று சொன்னால் இந்த மண்ணிலே போதும் இந்த திருட்டு கூட்டத்திற்கும் இந்த கூட்ட வேசகார கூட்டத்தை ஒழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் அதனால்தான் இன்று அண்ணாமலை பக்கம் தமிழ்நாடு முழுவதும் மக்கள் திரும்பி இருக்கிறார்கள் சமூக என்பது இன்மை இல்லை என்பது ஒரு மதத்தை பழித்துவிட்டு ஒரு மதத்தை இழிவாக பேசிவிட்டு அதே மேடையிலே உட்கார்ந்து கொண்டு மத சார்பின்மை பேசக்கூடிய கூட்டம் எங்களுடைய கூட்டம் அல்ல இந்து சனாதன தர்மம் எங்களை சொல்லி தருகிறது அல்லாவை அதுதான் இந்து சனாதன தர்மம் நாங்கள் அல்லாவை கடவுளாக ஏற்கிறோம் இயேசுவை கடவுளாக ஏற்கிறோம் ராமனின் கடவுளாக ஏற்கிறோம் இதுதான் சனாதன தர்மம் இந்த சனாதனத்தை ஒழிச்சுட்டு நீ என்னடா மணியாட்ட போற மனிதரை மனிதனாக பார் என்கிறது சனாதனம் மனிதருக்குள்ளே ஏற்றதாழ்வு இல்லை என்று சொல்கிறது சனாதனம் இப்படிப்பட்ட எண்ணற்ற நலத்திட்டங்களை நல்ல விஷயங்களை சொல்கின்றது சநாதனம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் மூன்றாவது நாட்டை ஆள வேண்டும் என்று உங்களோடு எங்களுக்கும் ஆசை இருக்கிறது பத்தாண்டு காலத்தில் என்னத்தை குறையைக் கண்டார்கள் இலங்கையில் பிடிப்பட்ட காஷ்மீரில் பிடிப்பட்ட மீனவர்கள் கயிற்றை போய் தொங்க போகின்ற வேலையிலே அவர்களை மீட்டுக் கொண்டு வந்தார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு எத்தனை துப்பாக்கி செலவரும் காங்கிரஸ் இத்தாலியை சேர்ந்த அந்த நேவி கேப்டன் எல்லாம் கப்பலில் இருந்து கொண்டு இந்திய மீனவர்களை சுட்டு பழகினார்கள் மறுக்க முடியுமா இன்றைக்கு யாராவது ஒரு நாள் இந்திய மீனவர்களை தொட முடியுமா இலங்கைக்காரன் இதுவரைக்கும் எத்தனை பேரை சிறைப்பிடித்திருக்கிறான் ஆனால் இவன் டெய்லி பொய்ய அவுத்து விடுறது இளைஞர் மீனவனை பிடிக்கிறான் சுடுறான் அடிக்கிறான்னு இது வரைக்கும் எத்தனை சென்ற ஆட்சியில கூட அங்க அங்கொன்று இங்கொன்றாக தொடர்ந்து நடந்து கொண்டு இருந்தது காங்கிரஸ் பீரியடில் பாரதிய ஜனதா கட்சி என்றைக்கு ஆட்சிக்கு வந்ததோ உலக நாடுகளை உலக அரங்கிலே இருபத்தி ஏழு பிரதமர்கள் உயர்ந்த பிரதமர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்று உலக அரங்கிலே இன்னைக்கு பரசாட்டப்படுகிறாரே ஒரு தாயின் காலிலே விழுவது சகஜம் ஒரு மூத்தவரின் காலிலே விழுவது சகஜம் ஆனால் ஒரு நாட்டின் அதிபர் இன்னொரு நாட்டினுடைய பிரதமர் காலிலே விழுகிறார் என்றால் அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய காலில் தான் இது உனக்கும் எனக்கு பெருமை இல்லையா இந்த பெருமை கூட நமக்கு கிடைக்கக்கூடாது என்று சொல்லுகின்ற இந்த நாசகார சக்திகள் இந்தியா கூட்டணி ஐஎன்டிஏ கூட்டணி அந்த ஐஎன்டி கூட்டணியை ஒருங்கிணைத்தவர் யார் ஸ்டாலின் அந்த ஸ்டாலின் யார் மக்களை சுரண்டி சர்க்காரியா கமிஷன் கூட விஞ்ஞான முறையில் திருடிய கூட்டம் என்று பேர் வாங்கிய கூட்டம் ஒன்றுபோம் அடுத்து லல்லு பிரசாத் யாதவ் அவர் யார் நாட்டுத்தீவிட ஊரல் குதிரைக்கு அல்வா வாங்கி போட்டேன் யானைக்கு அல்வா வாங்கி போட்டேன் கணக்கு எழுதுன லல்லு பிரசாத் யாதவ் மாயாவதி மம்தா பேரரசி அந்த மஞ்சா பேரன்சி நக்ஸலட் பயங்கரவாதிகள் ஆதரவாளர் ஒரு பக்கம் இந்த நாட்டை பூரா சுத்தம் பண்ண போறேன்னு சொல்லி விளக்க மாறோட வந்த கெஜ்ரிவால் யாரோட உட்காந்துருக்கா இந்த திருட்டு கூட்டத்தோட உட்காந்துருக்கா இன்னைக்கு காங்கிரஸ் கர்நாடகாவில் இன்னைக்கு எல்லா பக்கமும் குண்டு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு காரணம் என்ன எங்கனால இல்லை கர்நாடக தேர்தலில் என்ன சொன்னா தேர்தல் முடிஞ்ச அடுத்த நாள் பேட்டி கொடுக்குறான் பேட்டி கொடுக்கிறேன் என்ன சொல்கிறான் எங்களால் தான் நீ ஆட்சியில் உட்காந்துருக்க நான் சொல்கிறதுனா நீ கேட்கணும்னா கேட்கல குட்டை வச்சான் பெங்களூர் கர்நாடகா எல்லா பக்கம் குண்டு வெடிக்குது இந்த நிலையை முறியடிக்க வேண்டும் என்று சொன்னால் தேசம் முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி மலர வேண்டும் தாமரை ஒவ்வொரு வீட்டிலும் மலர வேண்டும் அப்பொழுதுதான் இந்த நாட்டில் நீயும் நானும் சந்தோஷமாக இருக்க முடியும் இன்னைக்கு இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களையும் நாங்கள் சொல்லுகின்றோம் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய கூட்டணி கட்சிகள் தான் இந்த திருட்டு பயல்களை பூரா அவங்கள ஏமாத்துறான் வருஷம் பூரா அவங்கள வாக்கு வங்கியா பாக்குறான் இன்னைக்கு உத்தரப்பிரதேசில் அவரை யாத்திரை போய் பார்க்கணும்னா இருபத்தி ரெண்டு நான்கு நேரத்தில் யாரு வேணாலும் எந்த இஸ்லாமியரும் போய் பார்க்கலாம் அடுத்த ஆளுக்கு தான் தடை அங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி இஸ்லாமியர்களுக்கு செய்த சாதனையை கூட இங்கே சொல்ல விடுறதில்ல வேலூர் இப்ராஹிம் எங்க போனாலும் அவருக்கு பின்னால ஓடுங்க ஓடுங்க ஓடுங்கன்னு விரட்டி விடுவான் ஏன்னா இந்த திராவிட மாடல் மக்களை ஏமாற்றி வைத்திருக்கிறது மக்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய தேர்தல் அல்ல ஸ்டாலின் எவ்வளோ தப்பித்தவரை முதலமைச்சர் ஆயிட்டாரு அவர் பிரதமரான ஆக முடியாது இந்த தேர்தல் என்பது இந்த தேர்தல் என்பது இந்த தேசத்தினுடைய மகா பிரதமராக இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சியில் அமர வேண்டும் என்பதற்காக எப்படி பசுபன் முத்துராமலிங்க தேவர் நேதாஜியை நேசித்தாரோ அந்த நேதாஜியுடைய சிலையை டெல்லி கேட்டிலே வைத்தவர் டெல்லி கேட்டிலே அடிமை சின்னமாக இருந்ததை அகற்றிவிட்டு நேதாஜி சிலையை வைத்தவர் அந்தமான் ரோஸ்லாந்த் தீவில் ரோஸ்லாந்த் தீவை எடுத்துவிட்டு அங்கு நேதாஜி தீவு என்று வைத்தவர் எப்படி நேதாஜிக்கு அவருடைய மரணத்தினுடைய ரகசியத்தை வெளியே கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி ஆணை பிறப்ப விட்டு இலாக்கா ஒதுக்கி அதுக்கான வேலையை செய்தவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த வேலையை செய்த நமக்கெல்லாம் யார் நமக்கெல்லாம் இந்த யாருன்னா தேசத்தந்தை நேதாஜி தான் அந்த நேதாஜி அவர் தேசத்தந்தையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறாரே அப்பொழுது அவர்தான் இன்னும் மீண்டும் இந்த இந்திய திருநாட்டை ஆள வேண்டும் என்று சொல்லி பேச வாய்த்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா கி ஜெய் ஜெய்ஹிந்த்